ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. சத்குரு அகத்திய மகரிஷிகள் அருளிய புத்தாண்டு அருளுரை. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். காலம் எனும் அங்கத்தினில் வீற்றிருந்து இயங்குகின்ற அன்பு சீடர்களே, மானுட ஆன்மாக்களே, மனம் எனும் கருவியே ஆளுமை திறன் கொண்டது. மனதினை இயக்குகின்ற ஆளுமை திறனை பெற்றுவிட்டால் அனைத்தும் சாத்தியமாகும். புவியின் இயக்க நிலை என்பது வேறு, மானுடர்களின் இயக்க நிலை என்பது வேறு. எனினும் காலத்தின் ஓர் அங்கம் தனில் புவியின் இயக்கமும் மானுடர்களின் இயக்கமும் ஒன்றிணையும். அதுவே சதுர்யுகங்களின் எல்லை காலமான கலியுக எல்லையாகும். புவியின் கர்ம வினைகளை மனிதர்கள் ஏற்பதும், மனிதர்களின் கர்ம வினைகளை புவியானது ஏற்பதும் இத்தருணத்தில் பூரணமாய் நிகழ்ந்து கொண்டுள்ளது. ஆண்டு ஒன்று கடந்து நிற்கும் இத்தருணத்தில் புதிய ஆண்டும் பூப்பதாக அனைவரும் கருதுகின்றனர். சத்தியம் என்பது யாதெனில், மனது என்கின்ற வினைப்பொருள் மாத்திரமே கால அங்கத்தினை உருவாக்கியும் அழித்தும் செயல்புரிகின்றது. தெய்வங்கள் யாவருமே மாற்று கால அங்கத்தில் வசிக்கின்றனர் எனில், மனிதர்களின் அனைத்து இயக்க நிலைகளுமே ஒத்த தன்மையுடையதாகவே தெய்வங்களால் கருதப்படுகின்றது. மானுடர்கள் புவியில் பிறவி கண்டது முதல் விடுதலை பெற்று விண்ணேறும் காலம் வரை ஒரே கால அங்கமாகவே தெய்வங்கள் ஏற்றிடுவர். எனினும் மனிதர்களின் வாழ்க்கை என்பது பல்வேறு கால அங்கங்களை கொண்டுள்ளது. ஒரு கால அங்கத்திலிருந்து மற்றோர் கால அங்கத்திற்கு பிரவேசிக்க வேண்டும் எனில் துறப்பு என்பது மிகவும் அவசியமாகின்றது. ஆண்டு எனப்படும் ஓர் கால அங்கத்திலிருந்து மற்றுமோர் புதிய ஆண்டு எனும் கால அங்கத்திற்குள் பிரவேசிப்பதாக மனதினால் ஏற்கின்ற நிலையில் முதன்மையாக துறப்பு என்பது நிகழ வேண்டும். இவ்வாண்டுதனிலே ஏற்றிவிட்ட பதிவுகள் அனைத்தையும் துறக்க இயன்றால் அற்புத பல அனுபவ பதிவுகளை உதிக்கின்ற ஆண்டுதனில் ஏற்றிவிடலாம். பதிவுகளின் துறப்பு என்பது உணர்வுகளினால் மாத்திரமே சாத்தியமாகும். வெற்றிடம் பெருகவும் வழிவகுக்கும்.
அன்பு நிறைந்த மானுடர்களே, சத்தியம் உணர்ந்து செயல்புரியுங்கள். அன்பாலயம் எனும் வாயில்களின் மூலம் சத்திய யுகம் எனும் கால அங்கத்திற்குள் பிரவேசிக்க வேண்டும் எனில் முதன்மையாக உணர்வு நிலைகளின் துணை கொண்டு பதிவு துறப்பு நிகழ வேண்டும். பயிற்சியாக இதனை ஏற்றிடுங்கள். பதிவுகளை துறப்பதற்கு ஒரு அற்புத தியான நிலையினை கால பைரவரே வழங்கிடுவார். மூன்று வகை உணர்வு நிலைகளின் மூலம் எளிதாய் பதிவுகளை துறக்கலாம், வெற்றிடத்தினையும் பெருக்கலாம். புதியதோர் கால அங்கத்தினில் மாற்று பிரதேசத்தில் மாற்று முறை வாழ்வினை ஏற்க வேண்டுமெனில் மூன்று உணர்வு நிலைகளை பயனுறுத்தி பதிவுகளை துறக்க வேண்டும். இவ்வாண்டில் நீங்கள் ஆற்றிய எண்ணற்ற செயல்களின் பதிவுகள் உள்மூளை முழுவதுமே பரவியிருக்கும். அவற்றை முழுமையாக துறக்க முற்படுங்கள். முன்னரே புதிய அனுபவங்களும் அற்புத நிலை மாற்றங்களும் புதிய ஆண்டு எனும் கால அங்கத்தினில் சித்திக்கும். மனம் எனும் கருவியே மூலச் செயலாற்ற வேண்டும். முதல் வகை உணர்வு. முதல் வகை உணர்வு அலைகளின் மூலம் பல பதிவுகளை எளிதாய் துறக்கலாம். நன்றி எனும் பெரும் உணர்வானது வெற்றிடத்தை பெருக்கும். வாழ்வின் துவக்கம் முதல் ஏற்றிட்ட அனைத்து அக புற நிலைகளுக்கும் உணர்ந்து நன்றி உரைத்திடுங்கள். பல பதிவுகளையும் நினைவு கூர்ந்து உருகியே நன்றி உரைத்திட அப்பதிவானது வினையை பதிவாக உருமாறிடாது அழிவுறும். அனுதினமும் அனைத்திற்கும் நன்றி உரைப்போர் யாவரும் எளிதாய் புதிய கால அங்கங்களில் பிரவேசித்திடுவர். மனம் அமைதி அடைய வேண்டுமெனில் பதிவுகள் குன்ற வேண்டும். நன்றி எனும் உணர்வினை ஏற்று இப்பிரபஞ்சத்திற்கும் இறைவனுக்கும் இயற்கைக்கும் சக மானுடர்களுக்கும் இறுதியில் சுய தேகம் மற்றும் ஆன்மாவிற்கும் நன்றி உரை தேட மனசாந்தி கிட்டும். பல கர்ம பதிவுகளும் அழிவுறும். இரண்டாம் வகை உணர்வு. இரண்டாம் வகை உணர்வு அலை என்பது பெரும் ஆயுதமாகும். அதுவே மோன நிலை எனும் மௌனமாகும். மௌனமாய் வார்த்தைகளற்று நிலைக்கும் தருணத்தில் உயிர் சக்தி பெருகும். இறைவனை மாத்திரமே சிந்தித்திருக்க முயன்று இட்டால் சிந்தனைகளும் அற்ற ஆழ்ந்த மோன நிலை சித்திக்கும். மூன்றாம் வகை உணர்வு. மௌன நிலையும் நன்றி உணர்வும் ஒன்று கலந்தால் உருவாகும் உன்னத உணர்வு நிலையே மூன்றாம் வகை உணர்வாகும்.
புதியதோர் கால அங்கத்தினுள் பிரவேசிக்க வேண்டுமெனில் அருள் எனும் மூன்றாம் நிலை உணர்வும் அவசியமாகும். இறையருள் இருந்தால் மாத்திரமே உதிக்கவுள்ள மற்றுமோர் ஆண்டு எனும் கால அங்கத்தினில் இன்புற்று வாழ்ந்திருக்க இயலும். அருள் பெருகினால் வெளிப்படுவது அன்பு எனும் உணர்வாகும். அன்பினையே பரப்பினால் மாத்திரமே புதிய கால அங்கம் ஏற்கும் என்றுணர்க. பதமான இதமான அன்பு நிறைந்த சொற்களும் செயல்களும் பெரும் அகங்கார கழிவுகளை நீக்கி அன்பினை பெருக்கி இறை அருளினை நிறைத்திட உயரிய இயக்கத்திற்கு வழிவகுக்கும். நன்றி உணர்வு பெருகினால் மாயை எளிதாய் விலகும். மௌன நிலையோ பற்பல கர்ம பதிவுகளை எளிதாய் அழிக்கும். அன்பு எனும் உயரிய பக்குவ நிலையோ ஆணவத்தினை முற்றிலுமாக அழித்து உயரிய நிலையினை ஏற்றிவிட அருளிடும். அன்பு நிறைந்த மானுடர்களே, தெய்வங்களின் கூட்டு முயற்சியினால் உருவாகி வரும் சத்திய யுகம் எனும் கால அங்கத்தினுள் பிரவேசிக்க வேண்டும் எனில் அனைவரும் பதிவுகளை துறந்து வெற்றிடங்களை பெருக்க வேண்டும். இறைவனின் அறிவு கொண்டு வாழ்பவர்களே சத்தியத்தின் லோகம்தனிலே வசித்து இருக்க இயலும். அன்பினை கொண்டு ஆலயம் எழுப்பி அதனுள் மானுட ஆன்மாக்களை ஈர்த்து பிணைக்கும் பணியேற்றிட்ட யாம் விரைந்து இப்பூமியில் எமது தன்மையினை பூரணமாய் வெளிப்படுத்துவோம். உதிக்கின்ற சித்திரை முழு நிலவு காலம் முதல் சத்திய யுகத்தின் பிரசன்னம் வெளிப்படும். கலியுகம் முற்றும் பல்வேறு போராட்டங்களும் நிகழும். எனினும் சத்தியலோகத்தில் பிரவேசித்தவர்கள் முழுமையாய் வாழ்ந்திருப்பர். அன்பாலயம் எனும் இயக்கத்தின் மூலம் உருவாகும் தபோவனம் பற்பல ஆன்மாக்களை ஈர்த்து பிணைக்கும். நிறைவுறுகின்ற கால அங்கமாகிய ஒரு ஆண்டிற்கு நன்றி உரைத்து மகிழ்வோர் யாவரும் தபோவனம் எனும் சத்திய யுகத்தின் முதல் கால அங்கத்தில் பிரவேசிப்பர். புறத்தில் பல அழிவுகள் நிகழ்ந்தாலும் கால பைரவரின் அருளாசியினால் பிரளய காலங்கள் விலகியே நின்றுள்ளன. மானுட ஆன்மாக்கள் விண்ணேறி விட உருவான ஓர் அற்புத கால அங்கமே மத்திய காலம் என்றும் அழைக்கப்படும். கலியிலிருந்து விடுபட்டு சத்திய உலகினில் பூரணமாய் பிரவேசிக்கும் முன்னர் பாலம் எனும் இடைநிலையான மத்திய காலத்தை அனைவரும் கடக்க வேண்டும். பற்பல அரிய மாற்றங்களும் ஒழுங்குமுறைகளும் பெருகும். மானுட அறிவு விரிவடையும், பேரறிவு சித்திக்கும், அறியாமை கழிவுகளும் பெருகும். அனைவரும் உணர்ந்து இயங்கிட உன்னதமான ஆசிகளை யாம் பொழிகின்றோம். மூன்று வகை உணர்வு அலைகளையும் பெருக்கி உன்னத மார்க்கம் உணர்ந்து செயலாற்றக் கடவது. பரிபூரண ஆசிகள்.
இந்த செய்தியில் அகஸ்திய பெருமான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் தேதி அன்று இந்த அருளுரையை வழங்கியுள்ளார்கள். பார்த்தீங்கன்னாக்கா நன்றி உரைக்க சொல்கிறார். நீங்கள் பிறந்ததிலிருந்து இப்போ உள்ள வரைக்கும் இன்ப துன்பம் அனைத்து செயல்களுக்குமே நன்றி. ஒரு சின்ன செயல் நடந்திருந்தாலும் அதற்கும் நன்றி சொல்ல சொல்கிறார். அப்படி சொன்னேனாக்கா உங்களுடைய பதிவுகள் முற்றிலும் அழிந்து வெற்றிடம் பெருகும். வெற்றிடம் ஏன் பெருகணும்னா அப்போ தான் ஆன்ம ஒளியானது வெளிப்பட ஆரம்பிக்கும். அறிவு அணுக்கள் இயங்கிக் கொண்டே இருந்ததுனாக்கா அடுத்து அடுத்து அடுத்தடுன்னு அங்கே ஆன்ம ஒளியானது தடைபடும். ஆசைகளின் மூலமாக அங்கே ஒரு லேயர் ஃபார்ம் ஆகிடும் அந்த ஆன்மா அணு கருவின் மீது. அதனால் அதை நன்றி சொல்ல சொல்ல உருகியே சொல்லணும், உணர்வுகளால் சொல்லணும், நெகிழ்ச்சியாக சொல்லணும், சிலிர்ப்புத்தன்மை உடலில் ஏற்படும் வண்ணம் உணர்ந்து நன்றி உரைக்க வேண்டும். நீங்கள் நன்றி உரைக்க ஆரம்பித்தாலே சும்மா அதாவது நினச்சிட்டு நீங்கள் மட்டும் நன்றின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாலே அது ஆட்டோமேட்டிக்காக அப்புறம் எல்லாத்தையும் நினச்சி சொல்ல சொல்ல இந்த மரம் செடி பஞ்சபூதங்கள் எல்லாத்தையும் நினச்சி சொல்ல சொல்ல அதன் மூலயமா எவ்வளோ ஆற்றல்கள் எவ்வளோ உணவுகள் நமக்கு கொடுக்கின்றது. இந்த சூரியன் விண்மீன் இதன் மூலமாக காற்று பறவைகள் மூலமாகவும் நமக்கு பல்வேறு நன்மைகள், ஒவ்வொரு உயிரினத்தின் மூலமாகவும் நமக்கு எவ்வளவு நன்மைகள் ஏற்படும் நினச்சி எறும்பு முதல் பெரிய உயிரினம் வரை அனைத்திற்குமே நாம் நன்றி செலுத்தணும்னு வச்சுக்கோங்க. உடலில் ஒரு பெரிய உணர்வு அலைகள், நெகிழ்வுத்தன்மை, அப்போ தான் இந்த பதிவுகள்லாம் உருகி வெளியேறும். அப்போது வெற்றிடம் உருவாகும். அப்போ சத்தியயுகம் இந்த முதல் தினம் ஆனது சித்திரை ஒன்றாம் தேதி பிறந்து விட்டது. ஆனால் முழு நிலவு காலம், இந்த சித்திரை முழு நிலவு காலம் முதல் சத்திய யுகத்தின் பிரசன்னம் வெளிப்படும்ன்றாரு. இப்போ வந்து உதித்து விட்டது. அது வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியக்கூடிய அளவிற்கு இருக்கும். கலியுகம் முற்றிடும், பல்வேறு போராட்டங்களும் நிகழும். எனினும் சத்தியலோகத்தில் பிரவேசித்தவர்கள் முழுமையாய் வாழ்ந்திருப்பர். அப்புறம் இந்த புறத்தில் பல அழிவுகள் நிகழ்ந்தாலும் காலபைரவருடைய அருளாசினால் பிரளய காலங்கள் விலகியே நின்றுள்ளன. இப்போ வந்து நிறைய அழிவுகள் தோன்ற வேண்டியதை காலபைரவருடைய அருளாசினால் மாற்றம் அடைந்து வருகின்றது. இந்த ஆத்ம காயத்ரி மந்திரம் இதெல்லாம் படிக்க சொல்ல சொல்ல இந்த பஞ்சபூதங்களும் ஓரளவுக்கு சீரடைந்து வருகின்றது. அதனால் இப்போ வந்து அந்த கால நே அழிவுகள்லாம் வந்து தடுக்கப்பட்டுள்ளது ஓரளவுக்கு.
இப்போ வந்து ஒரு இடைநிலை காலம், கலியுகத்துக்கும் சத்தியுகத்துக்கும் இடைநிலை காலமாக இந்த கால நிலைகள் உள்ளது. நீங்கள் இந்த பாலத்தை மேலே ஏறி அந்த பக்கம் சத்தியுகத்தில் வரவங்க கலியுகத்திலேருந்து பாலத்து மேலே ஏறி சத்தியுகத்துக்கு வரவங்க வந்துடலாம். சத்தியுகத்தை வந்துட்டாக்க அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஆனந்தமான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இனி வந்து அறிவானது பேரறிவாக சித்திக்கும். அது மூலம் அறியாமை கழிவுகளும் பெருகும். அது தெரியலேன்றவங்கன்னா அது களி களியினுடைய உச்சகட்டம்ன்றதுனால மாயையில் நிறைய பேர் சிக்குவாங்க. அதை மேலே ஏறி அது இந்த பக்கம் வந்துட்டாங்கனாக்கா அவங்க தப்பிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவிலே பார்க்கலாம்.